இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னு சொல்லும் போதே உதவும் கரங்கள் நமக்கு ஞாபகம் வரும். யாருக்கிட்ட போய் உதவி கேட்டால் டக்குன்னு உதவி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னி ராசி என்பவர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தை போய் நம்ம உதவின்னு கேட்டனாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த கன்னி ராசியில் உத்திரம் 2 3 4 பாதங்களும், அஸ்தம் 1 2 3 4 பாதங்களும், சித்திரை 1 2 பாதங்களும் இந்த கன்னி ராசியில் அடங்கும். தோற்றத்தை வைத்து இவங்களுடைய வயதை கணிக்க முடியாது. ஏன்னா ரொம்ப இளமையான தோற்றத்தோடு இருக்கக்கூடியவங்களாக அந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்தையுமே நல்ல கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மற்றவங்கள கொஞ்சம் பேச வைத்து பார்ப்பாங்க. எந்த அளவுக்கு அவங்க பேசுகிறாங்க, அவங்களுடைய திறமை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேச வைத்து ஆழம் பார்க்கறதுலையும் கெட்டிக்காரங்க அப்படின்னே கூட சொல்லலாம். சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னே பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பவர்கள் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தனக்கு மனதுக்கு பிடிச்சிச்சுன்னா மட்டும்தான் அந்த தொழிலை செய்வாங்க, இல்லை அப்படின்னா அந்த தொழிலை விட்டு விலகக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே அவசரம் காட்ட மாட்டாங்க, ரொம்ப நிதானமாக இருப்பாங்க. ஏன்னா நில ராசி ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் கூச்ச சுபாவம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா பெண் ராசி இல்லையா, அதனால கொஞ்சம் கூச்ச சுபாவம் இருக்கும். எப்பவுமே தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாருக்காகவும் ஓடி ஓடி உதவி செய்வாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் உதவி செய்ய மாட்டாங்க. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய இயல்பும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட எதிரிகளை இவங்களுக்கு அதிகம் இருக்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தன்னை சுற்றி நிறைய நிறைய நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. பேச்சாற்றல் இவங்களுக்கு அதிகம். அதோட கூட இவங்களுக்கு அறிவாற்றல் ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால அறிவாற்றலும் உங்களுக்கு அதிகம். தன்னை தாழ்த்தி கொண்டு மற்றவங்க கிட்ட உயர்த்தி பேசக்கூடியவங்களா ஒரு கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இயற்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இயற்கையான இடத்துல கொஞ்ச நேரம் உட்காரலாம், கொஞ்ச நேரம் காற்றோட்டமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஐப்பசி மாத கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு அசுப பலனை தரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஐப்பசி மாதத்தில் சூரியன் துலா ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம். அதனால் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரனோடு சூரியன் சேரும்போது நல்ல அமைப்பு, அதனால் சுக்கிர ராஜயோகம் ஏற்பட போகுது. இதனால என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய கன்னிராசி என்பவர்கள் பெற இருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சுக்கிரன் கன்னி ராசியில நீச்சமாக இருக்கிறார். சுக்கிரன் வரும் 16ஆம் தேதியில நீச்சத்தன்மை பெற்று தன்னுடைய சொந்த வீடான துலா ராசிக்கு ஆட்சி பலமாக வந்து அமர இருக்கிறார். இதனால மிகப்பெரிய யோக பலனை நம்மளுடைய கன்னிராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் சுக்கிரன் சேர்க்கை நடைபெறதுனால சுக்கிர ஆதித்ய யோகமும் ஏற்படுறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கன்னிராசி அதிபதி புதன் விருச்சிக வீட்டுக்கு வரும்போது குருவோடைய பார்வை அங்கே பட போகுது. அதனால மிகப்பெரிய யோகத்தை குறிக்கக்கூடிய பலன்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் இந்த கன்னிராசி என்பர்கள். கன்னி ராசிக்கு இப்போது கண்டகச்சனி நடைபெறதுனால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், வேலை சார்ந்த பிரச்சனைகள், பார்ட்னரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏன்னா கண்டகச்சனி காலகட்டம் இல்லையா, அதனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். ஆனால் அந்த பிரச்சனைகளுடைய தாக்கத்திலிருந்து விடுபடுறதுக்காக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இதுவரையிலும் பயணிச்சுட்டு இருந்தார். அவரும் நீச்சமாகி துலா ராசியில் போய் அமர இருக்கிறார். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால அத்தனை பிரச்சனையிலிருந்தும் விடுதலை பெற போறீங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாமல் இருந்த மன வருத்தம், மன உளைச்சல் இதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். நல்ல ஒரு நிம்மதியான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய சன்னதிக்கும் நல்ல ஒரு யோகத்தை பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உள்புறம் வெளிப்புறம் இருந்து வந்த அந்த கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு நீங்க போகுது. காலகாலமாக உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தால் உங்களுடைய உறவுகள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இடர்பாடை கொஞ்சம் குறைச்சிக்கும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தாயோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையில் இருந்திருக்கும். அந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 12ஆம் இடத்துல அதிபதி வந்து நீச்சமாக இருக்கிறார். சூரியன் வந்து 2ஆம் வீட்டில் நீச்சம் அடைகிறதுனால வெளியூர் வெளிநாடு இந்த பயணங்கள்லாம் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தூக்கம் வராது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தூக்கம் குறைவாக வரும். ஏன்னா நீச்சம் வச்ச ராஜயோகம் ஏற்பட போகுது. அதனால் கொஞ்சம் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும்.
நிம்மதி கொஞ்சம் இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணும். ஏன்னா ராசிக்குள்ளேயே சுக்கிரன் இருப்பதனால மன அழுத்தம் கொஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏதாவது ஒரு இழப்பை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கை ஏற்படுறதுனால சூரிய சுக்கிரன் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால சூரியனுக்கு நீச்சபட்ச ராஜயோகம் ஏற்பட போது அதன் மூலிமா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு அதிகமாகும். பொருளாதார வளர்ச்சியும் நல்ல ஒரு படிப்படியாக முன்னுக்கு வரக்கூடிய யோகம் இருக்குது. பிரிந்த கணவன் மனைவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழிலோ வியாபாரமோ செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோட கூட கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த பிரிவினைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவரை கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றபடி 16ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். என்ன ஒன்று அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். செவ்வாய் 3ஆம் வீட்டுக்கு வருவதனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். நகை வாங்கலாம், அதோடு கூட சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அடகு வைத்த நகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் மீட்பீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரவு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே சக்ஸஸாக செய்து முடிக்கவும் செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பல வெற்றிகளை நீங்கள் தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, உங்களை தேடி வெற்றிகள் வரப்போகுது. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. திடீர் திடீர்னு பண வரவு, திடீர் திடீர் வருமானம், திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு ராஜயோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஒரு வீடு கட்டலாம், நல்ல ஒரு நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. அதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நல்ல ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் முயற்சி பண்ணுங்க. வீடு கட்டலாம்னு நினைக்கிறவங்க கட்ட ஆரம்பிங்க. மனை வாங்கலாம்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் இறங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பயன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உங்களுடைய வருமானமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் தசாபுத்தி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு டைம் ஜோதிடர் கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய தாய் தந்தையாருடைய மனம் கோணாத மாதிரி நடந்துக்கோங்க. அதோடு கூட அவங்களுடைய ஆசையும் வாங்கிக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்துக்கு வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபடுங்க. அதோட கூட விநாயகருக்கு தலவாழை இலை போட்டு கோதுமை மாவால் விளக்கு பிடித்து நல்லெண்ணெய் போட்டு தீபம் போட்டுக்கிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில அதை செய்யுங்க. டைமுன்னு காலையிலையும் செய்யலாம், மாலையிலையும் செய்யலாம். உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப போய் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். விநாயகருக்கு செய்யுங்க, ஞாயிற்றுக்கிழமையில செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியணும், வெற்றியாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். தொழிலில் வளர்ச்சியே இல்லை, எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.